இரநூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி முழுசாவே உரிச்சு எடுத்திருக்கேன்.
வெங்காயத்து கூட கொஞ்சமாக அந்த குட்டி சைஸில் புளி, இந்த மாதிரி கொஞ்சமாக புளி எடுத்து அதையும் சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை, இதையே தட்டி எடுப்போம். பாருங்கள், புளியோடு சேர்த்து எல்லாத்தையும் தட்டி எடுத்தாச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி மீதி இருக்கிற வெங்காயத்தையும் நம்ம தட்டி எடுத்துடலாம். வெங்காயத்தை தட்டி எடுத்துட்டேன். அடுத்து வந்து ரெண்டு பல் பூண்டு அதையும் போட்டு தட்டிடலாம். அவ்வளோதான். இப்போ வெங்காயம் பூண்டெல்லாம் தட்டி எடுத்தாச்சு. இப்போ தாளிச்சிடலாம். நான் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த கு இந்த கரண்டியில் ஒரு கரண்டி அளவுக்கு தேங்காய் எண்ணெய். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நம்ம தட்டி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துடலாம். வெங்காயம் போட்டுட்டு நான் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துருவோம். நல்லா அந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் வந்து கொஞ்சம் ஈரப்பதமெல்லாம் போயிட்டு நல்லா வ வதங்கி வரும் பார்த்தீங்களா, அந்த எண்ணெயை தெளிஞ்சு அந்த மாதிரி வதக்கி எடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வாடி கலரும் மாற ஆரம்பிக்குது பாருங்கள். நல்லா வதங்கிடணும் வெங்காயம். சுருள சுருள நம்ம கருவாடு வதக்கிறப்போ ஒரு வெங்காயத்தை வதக்குவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வதக்கிடணும். வதக்கிட்டு அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சுட்டு இப்போ இதில் வெள்ளைச்சோறை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துருவோம். வெங்காயம் எந்த அளவுக்கு நீங்கள் நிறைய போடுறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்ம சட்டுன்னு கொஞ்சம் வீட்டில் என்ன செய்யறது அப்படின்னு யோசிப்போம். குழந்தைங்களுக்கு கொடுத்து விடுறதுக்காகவே இருக்கட்டும், என்ன லஞ்சு கொடுத்து விடலாம் அப்படின்னு யோசிப்போம். அந்த டைமில் வீட்டில் வெங்காயம் இருந்துச்சுன்னா நீங்கள் பாட்டுக்கு எடுத்து இந்த மாதிரி வதக்கி ஒரு ரைஸ் ஒன்று பண்ணி கொடுத்து விடலாம். இதுக்கு சைட் டிஷ்ஷே தேவையில்லை. அந்த வெங்காயத்தோடு சேர்த்து சாப்பிட்றப்போ டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோ உப்பு பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு ரைஸ் போட்டதுக்கப்புறமா எப்படி இருந்தாலும் உப்பு கொஞ்சம் பத்தாது, அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு அதையும் கலந்து விட்டுடலாம். அருமையான ஒரு சின்ன வெங்காய சாதம் ரெடி ஆயிருச்சு. நீங்கள் பெரிய வெங்காயம் போடுறத விட சின்ன வெங்காயம் போட்டு இந்த மாதிரி செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு வேளை சின்ன வெங்காயம் இல்லைன்னா மட்டும் நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு.